எனக்கு ஒரு ஐநூறு ரூபாய் மணி ஆர்டர் கொடு பஞ்சாயத்துல கொடுக்குறதுக்கே வராமலே அங்க மட்டும் கொடுப்பியா போட்டச்சி கேட்டா மட்டும் பொதுக்கு பொதுக்கு எல்லாமே கொடுக்குறீங்க ஆமா சைன்ல என்ன ஸ்டெப்னி ஆமா இது பெரிய டாடா சீரா இதுக்கு ஸ்டெப்னி வேற நானும் பாத்திட்டே வர்றேன் நான் பாலனு போனா நீ பின்னாலயே தபால்னு வர்ற நான் போற வீட்டுக்கெல்லாம் பின்னாலயே ஃபாலோ பண்ற ஒன்னே கால் ரூபாய் சைக்கிளை வச்சிட்டு சைல்ல ஒரு பைய ஊருக்குள்ள குப்பாடுற மாதிரி இருந்துகிட்டு ரொம்ப லொள்ளு பண்றிய இந்த பார் மகனே வார ஒட்ட கட் பண்ணிடுவேன் போடா நீங்க போங்க நீ போடா நீ போங்க

அவதான்டா வீர மரத்தி அம்மா விட்டா சென்னையா என்னேகி காவல் என்றால் வைதேகி யார் காவல் எலும்பா தோழா எலும்பு தோழா அவ்வப்போது நல்ல யோசனைகள் கூறுகிறாய் நான் அடிதான் சொல்லுகிறேன் அவனுக்கு நான் தான் காவல் அப்படியா ஆமா செல்வி உன் மாமன் காவலுக்கு போறதை வைதேகி அப்படியே தெரிஞ்சுக்கிச்சு அப்பாவுக்கு உடம்பு சரியில்லைங்கற காரணத்தை சொல்லிக்கிட்டு தானும் காவலுக்கு போறதாக திட்டம் போட்டிருக்கு வைதேகி காவலுக்கு போனா என்ன ஆகும் காதல் ஆகும் காதலா என்ன ஆகும் உங்க காதல் காலி ஆகும் காதலா காவலா காலியா கம்மங்காட்டுக்கு மாமன் காவல்னா மாமனுக்கு நான் தாயா காவல் பாத்துறேன் டிங்கிரிடக்கடிங்களா

இப்ப நீ என்ன பாட்டு பாடின பேசுனியா இல்ல நீ பாடுன உன் குரலே குயில் மாதிரி இருந்தது குடு சொம்பே கை காட்டும் கண்ணுமணி கொஞ்சம் மோகம் காட்டு முத்துமணி காட்டாதே மழையில் கைய காட்டாதே வெளியில் வா பத்து பாரமணி நான் ஊருக்கே பால்ல தண்ணியே கலந்து ஊத்துறேன் ஓ ஒருத்திக்கு மட்டும்தான் என் மனசையே கலந்து ஊத்துறேன் பத்திரமா பிடிச்சிக்கோட்டார் எமோய் எனக்கு லெட்டர் குடுக்கிறீங்களே ஏங்க இது வெளியில வந்து பார்க்கறவங்களுக்கு விரு லெட்டர் ஆனா உள்ள பிரிச்சுப் படிச்சாதா என்னோட இதயம்னு தெரியும் எத்தனை நேரையா என் இதயத்தை இருக்கே இப்ப குடிப்பேன் எப்ப குடிப்பேன் இப்படி கொடுத்துட்டே இருப்ப நீ வாங்கிக்கிட்டே இருக்கணும் இந்தா என்னோட இதயம் லா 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 என்ன இதையெல்லாம் ஊறு போட்டு குடுறானே

இல்லனா வயித்துக்குள்ள கையை விட்டு கொடல பிடிங்க ஒரு பத்து முறை கொடுங்க. அது என்ன ஆ हूं என்ன இதைய இதைய என்னடா மாமுனா சொல்லிட்டு இருக்கீங்க? தபார். ஏ லே ரொம்ப நீ க்ளாஸ் பண்றே. நான் ரொம்ப மோசமானவன். கெட்டவன். நான் பாசமானவன். நல்லவன். நீ பாம்பு புத்துக்குள்ள கைய விடுற அது உன்ன கொட்டாம விடாது நான் கை விடுறதே அந்த பாம்போட விஷப்பள்ள புடுங்கிறதுக்கு தான். ஏ விடுங்க நான் ஒரு பேச்சுக்கு சொன்னேன். மேடை போட்டு சொல்றவன். மைக்கில் சொல்றவன்.

நீங்க தான் என் தங்கச்சியை புண்ணு பார்க்க வந்திருக்கீங்களா உங்க தங்கச்சிக்கு எங்கெங்க பொண்ணு ஏங்க மச்சான் ரெண்டு பேரும் யாரு மச்சாங்கிறத நான் தான் முடிவு பண்ணணும் வீட்டுக்குள்ள வச்சு பேச வேண்டிய விஷயத்தை வெளியே வச்சு பேசுறீங்க வீடு விஷயம் ஆமா வாங்க பின்னால ஏய் அந்த பொண்ணு கிடப்பான்னு மணப்பால் பிடிக்காத கருதப்பால் குடிச்ச கருங்காட்டேரி ஒன்னை மாதிரி பால் பிடிக்கிற கை நாட்டுக்கு முத்திர குத்துவான்னு மணப்பால்

சரியா இதுவரைக்கும் வீரத்துக்காக வானத்தையே பார்த்து வரச் சின்ன வீச்சருவா இப்ப முத முதல் பாசத்துக்காக தலை இறங்க கூட்டிட்டு வர்ற அதுவரைக்கும் சத்தமே வரப்படாது மேகலை மணி மேகல நிச்சயமா அந்த மாலை எனக்கு நீ மூஞ்சியாடா. தபால் டப்பா கழுத்துல ஒரு மாலை விழுகுதுன்னா அது நீ செத்ததுக்கு அப்புறம் தான் அத நல்லா நீ ஞாபகத்துல வச்சுக்க அக்கா ஒண்ணு வருது மணிமேகலை என்னடா வெக்கமா பிள்ளைங்க வந்திருக்கானுங்க பாருடா பொத்தி பொத்தி வளர்த்த புள்ள மேகல் அதனால அதுக்கு வெக்க வெட்டு போகல எதுக்காதுகள பின்ன சரிடா ஐயோ என்ன ஆச்சு ஒன்னோ பண்ணிட்டியாடா தங்கச்சி இந்த ரெண்டு பேர்ல உனக்கு யார பிடிக்குதோ அட்னன்டா அவுங்க கழுத்துல மாலையை போட்டு கணவனா திறந்ததுக்கு தாய் ஓ ஓம் அம்மா தாயே என்ன காப்பாத்துமா என் கருத்துல மாலை போட்டு என் வாழ்க்கையை வீணாக்கிறாதம்மா கால விழுந்தா மட்டும் தங்கச்சி கட்டிக்கிற மனப்பால் குடிக்கிறேன் நானே டிச்சிட்டு வீடு வீட்டுக்கு பால் ஊத்திட்டு இருக்க அம்மா நான் ஒரு படிக்காதவம்மா பால்ல தண்ணி ஊத்துன பாவி வாங்கின கடற திருப்பி குடுக்க முடியாத சண்டான சொரி சொரித்தரங்கு வியாதியோ வியாதி

என் மணிமேகனை கண்ணிருந்து கடவுளவு கண்ணீர் வந்தால் சரி அதுவும் சாவுக்காகத்தான் தவிர அவ வாழ்க்கையில வரப்ப நீ செத்ததுக்கு அப்புறம் தான் உனக்கு மாலை விட நினைச்சேன் இப்போ உனக்கு வேணும் தான் என்ன அர்த்தம் நீ ஒரு போன அர்த்தம் எப்படா சிரிப்பு வருது இந்த மூஞ்சிக்கு உங்க மூஞ்சி பிடிக்கலையே இனிமே உங்களை எவ்வளவு கட்டிக்கிற போற அத நினைச்சேன் பண்ற தப்பா பண்ணி மப்படியா டேய்

இந்த ஊர்ல யாருக்காவது தந்தி குடிச்சேன்னா உன்னை வெட்டி புடுவனு மிரட்டினாருங்க அதனாலதான் குடுக்கல இனிமே இந்த ஊருக்கு தந்தியே வரக்கூடாது அப்படி வந்து மறைச்சு வை அப்ப என் கடமை எப்படியா வெளிப்படுத்துறது மறைச்சு வச்சு வெளிப்படுத்துங்கடா அது மட்டும் இல்லங்க இவருக்கு மூணு வருஷத்துக்கு முன்னாடி கூட ஒரு தந்தி வந்துச்சு பாவி அது வேற வந்தது சொத்தெல்லாம் கோயிலுக்கு எழுதி வச்சுட்டு இவங்க பாட்டு சேர்த்து போச்சுட்டு வந்துச்சு அத கூட இப்ப தாங்க நான் மறைச்சு வச்சு வெளிப்படுத்துறேன்

அது புறக்கறதுக்கு முன்னாடி நம்ம எல்லாம் ஊரை காலி பண்ணிட்டு போறது நல்லதுங்க சொல்லி வாய மூடல அவர் காலி பண்ணிட்டு போயிட்டாரு போங்கடா ஒரு தெருவுக்கு போய் நாயா பேனா அலைஞ்சோம் தங்கச்சி வெயில் நிக்காதமா கருத்துருவ